வணக்கம் நேர்களே, கடந்த 24 மணி நேரத்தில் கனடாவில் கிடைக்கப்பெற்ற முக்கிய செய்திகள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜோன் போல்டன் கனடா பிரதமர் மார்க் கார்னி அமெரிக்காவிற்கு எதிரான வரி விளம்பரத்திற்காக ட்ரம்பிடம் மன்னிப்பு கேட்டது தவறு என்று கூறியுள்ளார். அது பலவீனத்தை காட்டியது என்றும் இது எதிர்கால பேச்சுவார்த்தைகளில் ட்ரம்பின் மனதில் இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஒன்டாரியோ அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட அந்த விளம்பரத்தில் முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ரீகன் வரிகள் ஒவ்வொரு அமெரிக்கனையும் காயப்படுத்துகின்றன என்று கூறியிருந்தார். விளம்பரத்தால் கோபமடைந்த ட்ரம்ப் கனடாவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தையை முடிவுக்கு கொண்டு வருவதாகவும் கனேடிய பொருட்களுக்கு கூடுதலாக 10% வரி விதிப்பதாகவும் அறிவித்தார். கார்னே மன்னிப்பு கேட்டதை உறுதிப்படுத்தினார். ஆனால் ட்ரம்ப் பேச்சுவார்த்தையை மீண்டும் தொடங்கவில்லை. விளம்பரத்தின் மீதான கோபம் வரும் வரை பேச்சுவார்த்தைகள் ஸ்டீல், அலுமினியம் போன்ற துறைகளில் முன்னேற்றம் கண்டு வந்ததாக கார்னே கூறினார். 3 நாட்களுக்கு பிறகு பேசிய ஒன்டாரியோ முதல்வர் டக் போர்ட் விளம்பரத்திற்காக ட்ரம்பிடம் ஒருபோதும் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று திட்டவட்டமாக தெரிவித்தார். விளம்பரம் ட்ரம்பை மிகவும் வதைத்தது என்று போல்டன் கூறினார். புதிய வர்த்தக ஒப்பந்தம் குறித்து கனடாவிற்கு ஆலோசனை கூறிய போல்டன், அமெரிக்க உச்ச நீதிமன்றம் ட்ரம்பின் வரிகள் குறித்து முடிவெடுக்கும் வரை புத்தாண்டு வரை மெதுவாக செல்லுமாறு அறிவுறுத்தினார். இந்த வழக்கு ட்ரம்பின் வரிகளை விதிக்க அவருக்கு அதிகாரம் உள்ளதா என்பதை தீர்மானிக்கும். உச்ச நீதிமன்றம் ஆண்டு இறுதிக்குள் முடிவை வெளியிடும் வாய்ப்பு உள்ளது என்றும் இது கனடாவிற்கு ஒரு மிகவும் வித்தியாசமான சூழ்நிலையை உருவாக்கும் என்றும் போல்டன் கூறினார். கனடாவின் பேரி நகரைச் சேர்ந்த 46 வயது நபர் ஒருவர் அக்டோபர் மாத இறுதியில் காணாமல் போனவர்கள் குறித்த விசாரணையின் போது அவரது பார்ட்னர் கொலை தொடர்பாக இரண்டாம் நிலை கொலை குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார். பிரபல செய்தி நிறுவனம் பெற்ற நீதிமன்ற ஆவணங்களின்படி அந்த நபரின் பெயர் அன்டோனியா சிமியண்டி ஆகும். இவர் 46 வயதான டொரன்ஸ் சச்சா சார்லஸ் என்பவரை கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. காணாமல் போனதாக கருதப்பட்ட 46 வயதான தாய் என நம்பப்படும் பெண் சடலமாக மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சிமியண்டி ஸ்தூவில் பகுதியில் கைது செய்யப்பட்டார். வேறு நகர காவல்துறை தலைவர் ரிச் ஜான்ஸ்டன் ஆன்லைனில் வெளியிட்ட வீடியோ அறிக்கையில், சமீபத்தில் எங்கள் சமூகத்தின் உறுப்பினர் ஒருவரை நெருங்கிய துணையால் ஏற்பட்ட வன்முறை மூலம் இழந்தோம். இதை நாங்கள் தற்போது பெண் கொலை என்று அங்கீகரிக்கின்றோம் என்று கூறினார். இந்த வழக்கில் போலீசார் மேலும் கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டனர். நீதிமன்ற ஆவணங்களின்படி சிமியிண்டி அக்டோபர் 27 மற்றும் 29ஆம் தேதிக்கு இடையில் பேரி நகரில் சார்ல்ஸை கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கொல்லப்பட்ட நபரும் குற்றம் சாட்டப்பட்ட சிமியண்டியும் பல நாட்களாக காணவில்லை. காணாமல் போனவர்கள் குறித்த விசாரணையின் ஒரு பகுதியாக சார்லஸ் மற்றும் சிமியண்டியுடன் காணாமல் போன You hall cube drug குறித்து பொதுமக்களின் உதவியை போலீசார் நாடினர். விசாரணையாளர்கள் கடந்த வாரம் பாரி நகரில் உள்ள மெக்விக் டிரைவ் பகுதியில் உள்ள சிமியிண்டி மற்றும் சார்லஸ் வசித்த வீட்டில் பல நாட்கள் ஆதாரங்களை சேகரித்துள்ளனர். அங்கு ஒரு வெள்ளை மெர்சிடிஸ் கார் அகற்றப்பட்டதுடன் ஒரு பெரிய குப்பை தொட்டியும் அகற்றப்பட்டது. சார்லஸின் உடல் எங்கே கண்டுபிடிக்கப்பட்டது என்பது உட்பட கொலைக்கான சூழ்நிலைகளை போலீசார் இன்னும் வெளியிடவில்லை. சிமியிண்டி மீது கொக்கைன் வைத்திருந்ததற்காகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அவர் அடுத்த வாரம் ஒரு காணொலி மூலம் பேரி நீதிமன்றத்தில் ஆயராக உள்ளார். இவர் மீதான குற்றச்சாட்டுகள் இன்னும் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை. சார்லஸின் குடும்பத்தினருக்கு போலீசார் இரங்கல் தெரிவித்தனர். சார்லஸின் குடும்பத்தினரே, நாங்கள் உங்களுடன் துக்கப்படுகிறோம். எங்கள் சமூகத்தினரே, உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் அல்லது தேவைப்படும் ஒருவரை அறிந்தால் தயவு செய்து எங்களை அணுகவும் என்றும் போலீசார் தெரிவித்தனர். அல்பர்டா மாகாணத்தின் வீர மரணமடைந்த ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக வெள்ளிக்கிழமை மாலை கல்கரி ஃபீல்ட் ஆஃப் கிராசஸ் தளத்தில் சூரியாஸ்தமன மரியாதை நடைபெற்றது. மெமோரியல் டிரைவ் அருகில் கூடியிருந்த இந்த நிகழ்வில் மாகாண முதல்வர் டேனியல் ஸ்மித் மற்றும் கல்கரி மேயர் ஜெரோமி ஃபர்காஸ் உட்பட ஒரு பெரிய கூட்டம் கலந்து கொண்டது. இந்த ஆண்டு 3700க்கும் அதிகமான சிலுவைகள் வரிசையாக நடப்பட்டிருந்தன. ராணுவ கடமையில் உயிர் தியாகம் செய்த அல்பர்டாவைச் சேர்ந்த ஒவ்வொரு ஆண் அல்லது பெண்ணின் பெயரும் ஒவ்வொரு சிலுவையிலும் இடம்பெற்றுள்ளது. மேலும் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற இந்த அஞ்சலி சடங்கு போரில் ஈடுபட்ட விலங்குகள் உட்பட முதல் பதிலளிப்பவர்களுக்கும் அர்ப்பணிக்கப்பட்டது. கனடாவில் இந்த ஆண்டின் முதல் பனிப்பொழிவு தொடங்கவிருப்பதால் சுற்றுச்சூழல் கனடா கியூபெக் மற்றும் ஒன்டாரியோ உட்பட பல மாகாணங்களுக்கு சிறப்பு வானிலை அறிக்கையை வெளியிட்டுள்ளது. மொன்றியலுக்கு வடக்கே உள்ள செயின்ட் யூஸ்டாச், சகுனே போன்ற பகுதிகளில் 25 சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. மொன்றியல் தீவு மற்றும் தெற்கு பகுதிகளில் 10 சென்டிமீட்டர் வரை பனி இருக்கும். பனிப்பொழிவு ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் தொடங்கி திங்கள் காலை வரை நீடிக்கும். மேலும் இது சாலைகளை வழுக்கும்படி மாற்றும். கிங்ஸ்டன், ஒட்டோவா போன்ற கிழக்கு ஒன்டாரியோவின் சில பகுதிகளில் 15 சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. டொரண்டோ மற்றும் அதனை சுற்றியுள்ள பீட்டர்பரோ, அஜாக்ஸ், பர்லிங்டன் போன்ற பகுதிகளிலும் லண்டன், வெர்லன் பகுதிகளிலும் 10 சென்டிமீட்டர் வரை பனி இருக்கும். இது ஞாயிற்றுக்கிழமை காலை தொடங்கி இரவு முழுவதும் தொடரும். வாகன ஓட்டிகள் கடினமான குளிர்கால ஓட்டும் நிலைமைகளை எதிர்பார்க்க வேண்டும். மேலும் ஞாயிற்றுக்கிழமைக்கு முன் குளிர்கால டயர்களை நிறுவ அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஒயிட் கார்ஸ் அருகே 15 சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவுக்கான எச்சரிக்கையும் டெம்ப்ஸ்டர் நெடுஞ்சாலைக்கு வடக்கே பனிப்புயல் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வடக்கு மனிடோபாவில் 70 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும். இதனால் சர்ச்சில் பகுதியில் 4 முதல் 8 சென்டிமீட்டர் வரை புதிய பனிப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. வான்கூவருக்கு வடக்கே 90 கிலோமீட்டர் முதல் 110 கிலோமீட்டர் வரை காற்று வீசும். மேலும் 50 முதல் 85 மில்லிமீட்டர் வரை மழை எதிர்பார்க்கப்படுகிறது.
இது வெள்ள அபாயம், மின்சாரம் துண்டிப்பு மற்றும் போக்குவரத்து தடைகளை ஏற்படுத்தக்கூடும். எட்மண்டனுக்கு வடக்கே சனிக்கிழமை காலை மூடுபனி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஒட்டோவா நகரவாசிகள் சனிக்கிழமை மாலை நடைபெற்ற 14வது ஆண்டு ஒட்டோவா காவல்துறை விழாவில் பங்கேற்று உள்ளூர் தொண்டு நிறுவனங்களுக்காக நிதி திரட்டினர். இந்த ஆண்டு விழாவில் தி கேபிட்டல் ப்ராஸ்பெரிட்டி ஃபவுண்டேஷன் மற்றும் Dave Smith Youth Treatment Centre ஆகியவற்றுக்காக நிதி திரட்டப்பட்டது. ஒட்டோவா காவல்துறை தலைவர் எரிக் ஸ்டப்ஸ் சமூகத்தில் தேவை எங்கு இருக்கிறது என்பதை பார்த்து தொண்டு நிறுவனங்களை தேர்ந்தெடுத்ததாக தெரிவித்தார். இந்த ஒட்டோவா காவல்துறை விழா அதன் 14 ஆண்டுகளில் $1 மில்லியன் அதிகமான தொகையை தொண்டு நிறுவனங்களுக்காக திரட்டியுள்ளது. தி கேபிட்டல் ப்ராஸ்பெரிட்டி ஃபவுண்டேஷன் விளிம்பு நிலை சமூகங்களில் உள்ள குழந்தைகள் மற்றும் குடும்பங்களுக்கு கல்வி மற்றும் அத்தியாவசிய சேவைகளை வழங்குவதாகும். அத்துடன் Dave Smith Youth Treatment Centre என்பது போதைப்பொருள் பயன்பாடு சவால்கள் உள்ள இளைஞர்களுக்கு உள்நோயாளிகளாக தங்கி சிகிச்சை மற்றும் மனநல ஆதரவை வழங்குகிறது. இந்த நிகழ்வானது விருந்து, நேரடி இசை, ஏலங்கள் மற்றும் காவல்துறைக்கான பாராட்டுச் சடங்குகள் ஆகியவற்றுடன் நடைபெற்றது. சஸ்காட்செவன் மாகாணத்தின் பேட்டில்ஃபோர்ட்ஸ் பகுதியில் உள்ள மொஸ்கிட்டோ ஃபர்ஸ்ட் நேஷனில் இந்த வார தொடக்கத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் குறித்து RCMP போலீசார் விசாரித்து வருகின்றனர். நவம்பர் 5ஆம் தேதி மாலை 7 மணிக்கு சற்று பிறகு ஒரு சமூக மையத்தின் வாகன நிறுத்துமிடத்தில் ஏற்பட்ட சண்டையின் போது ஒருவர் சுடப்பட்டதாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. சுட்டவர் அடர் பச்சை நிற ஜீப் டிராங்லர் SUV வாகனத்திற்குள் இருந்ததாக கூறப்படுகிறது. காயமடைந்த நபர் ஒரு பழுப்பு நிற ஜீப்பில் ஏறி சம்பவ இடத்தை விட்டு சென்றார். அதன் சிறிது நேரத்திலேயே இரண்டு ஜீப்களும் நெடுஞ்சாலை 4ற்கு அருகிலுள்ள ஒரு வணிக வளாகத்தில் வாகன நிறுத்துமிடத்தில் மீண்டும் சந்தித்தன. அங்கு பழுப்பு நிற ஜீப்பில் இருந்து துப்பாக்கியால் சுடப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் உயிருக்கு ஆபத்தில்லாத காயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று விடுவிக்கப்பட்டார். அவரும் ஒரு பெண்ணும் நிலுவையில் உள்ள பிடியாணைக்காக கைது செய்யப்பட்டனர். இந்த துப்பாக்கிச் சூடு தொடர்பாக இதுவரை யாரும் குற்றம் சாட்டப்படவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். அடர் பச்சை நிற 2011 ஜீப் டிராங்லர் அன்லிமிடெட் SUV வாகனத்தில் இருந்தவர்களை கண்டறியவும் மேலும் காயமடைந்திருக்கக்கூடிய இரண்டாவது நபரின் நலனை உறுதிப்படுத்தவும் RCMP போலீசார் தேடி வருகின்றனர். டொரண்டோவின் ஸ்கார்பரோ பகுதியில் கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் மோதிய விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். லாரன்ஸ் அவென்யூ ஈஸ்ட் மற்றும் கிங்ஸ்டன் ரோட் சந்திப்பில் சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு பிறகு கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் மோதியதாக டொரண்டோ போலீசாருக்கு அழைப்பு வந்தது.
மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் உடனடியாக சிகிச்சைக்காக ஒரு டர்மா சென்டர் கொண்டு செல்லப்பட்டார் என்று போலீசார் தெரிவித்தனர். டொரண்டோ துணை மருத்துவ ஊழியர்கள் அவருக்கு தீவிரமான உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். இந்த மோதலுக்கான காரணம் குறித்து தெரியவில்லை. கடந்த நவம்பர் 1, 2025 அன்று பிரிட்டிஷ் கொலம்பியாவின் காம்லூப்ஸ் ஏரியின் கரையில் 80,000 லீட்டருக்கும் அதிகமான விமான எரிபொருள் கசிந்த ரயில் விபத்துக்கு பிறகு நீர்நிலைகளில் எந்தவொரு மாசுபாடும் இல்லை என்று சோதனை முடிவுகள் கூறுகின்றன. தோம்சன் நிகலோ பிராந்திய மாவட்டத்தின் இயக்குனர் மைக்கேல் கிரேனியர் சவோனாவில் உள்ள குடிநீரின் தரத்தில் நேரடி தாக்கம் இல்லை என்று உறுதிப்படுத்தினார். ஆரம்பகட்ட சோதனையில் மாகாண பாதுகாப்பு வரம்புகளுக்கு மேல் எந்தவொரு கண்டறிதலும் இல்லை. வால்கட்சியின் சமூக நீர் அமைப்பிற்கான சோதனை முடிவுகளுக்காக காத்திருப்பதாகவும் ஆனால் ஆபத்து மிக குறைவு என்றும் கிரேனியர் கூறினார். ஏதேனும் மாற்றம் ஏற்பட்டால் சவோனோ மற்றும் வால்கட்சின் குடியிருப்பாளர்களுக்கு எச்சரிக்கை அமைப்பு மூலம் தெரிவிக்கப்படும். ரயில் இயக்குநரான கனேடியன் பசிபிக் கன்சாஸ் சிட்டி சுத்தம் செய்யும் பணியில் முழுமையாக உறுதி பூண்டுள்ளது என்று கூறியுள்ளது. இதுவரை விபத்துக்குள்ளான 17 ரயில் பெட்டிகளில் 4 அகற்றப்பட்டுவிட்டன. மேலும் கரையில் தடுப்பு மிதவைகள் தொடர்ந்து வைக்கப்பட்டுள்ளன. விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது வாட்ஸ்அப் குழுமத்தில் இணைந்திருங்கள். அதற்கான லிங்கினை எமது டிஸ்கிரிப்ஷனிலும் கமெண்ட் செக்ஷனிலும் பெற்றுக்கொள்ளலாம்.